நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி பதினாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஜூலை மாதம் பதினான்காம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை ஐந்து நிமிடங்கள் ஆகிறது. இதனை நாம் நள்ளிரவு பன்னெண்டு ஐந்து மணி ஆகிறது அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வழக்கமாக காணொலிகளை பதிவு பண்ணுவோம். அதுவும் நிறைய இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கக்கூடிய தருணத்தில் நான் வந்து பதிவு பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டீஸ் எதுவும் தென்படலை. ஆனாலுமே பார்த்தீங்கன்னாக்கா இன்று, அதாவது நேற்றுன்னு சொல்லலாம், பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய நேற்று ஒரு பத்து நிமிடத்திற்கு முன்பு போனீங்கன்னாக்கா நேற்று தான். ஏன் ஐந்து நிமிடத்திற்கு முன்பு போனால் கூட நம்ம வந்து நேற்றைய நாளில் தான் வந்து இருப்போம். இப்போ நம்ம பதினாலாம் தேதிக்கு வந்துட்டோம். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வாலாஜாபாத் சுற்று வட்டார பகுதிகளில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அதே போல் செங்கல்பட்டு சுற்று வட்டார பகுதிகளில் கல்பாக்கம் மற்றும் மாமல்லபுரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு திசை காற்றினுடைய தாக்கத்தினால, அதாவது தென்மேற்கு பருவ காற்றினால கேரள பகுதிகளில் நிறைய இடங்களில் மழை பதிவாகி இருப்பதாகவும், கோயம்புத்தூர் மாவட்டத்திலேயே இப்போ சில இடங்களில் மழையானது பதிவாகி கொண்டிருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ரேடார் படங்களில் பார்க்கும்பொழுது கூட நம்மளால் அதை உறுதிப்படுத்த முடியுது. உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம்னாக்கா சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது கூட பொள்ளாச்சிக்கு மேற்கே இருக்கக்கூடிய அந்த கோயம்புத்தூர் மாவட்ட பகுதி இருக்குது இல்லையா, ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள்லாம் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கும் பார்க்கும்போதே நமக்கு வந்து தெரியுது. ஸோ அந்த இடங்களெல்லாம் நிச்சயமாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில், ஏன் கோயம்புத்தூர் மாநகரில் கூட கொஞ்சம் நேரத்திற்கு முன்பாக மழையானது பதிவாகி வந்ததாக அங்கு வசித்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர் ஒருவர் எனக்கு வந்து தெரியப்படுத்தியிருந்தார். நீங்கள் யாராவது அந்த பகுதியில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட மறக்காமல் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போ மாமல்லபுரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இது வந்து சென்னை மாநகரனுடைய தெற்கு புறநகர் பகுதின்னு சொல்லலாம். ஸோ காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரத்தில் இரண்டு மில்லிமீட்டர், அதாவது ஒன்றரை மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ ரொம்ப பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் இல்லை. பட் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த தெற்கு ஆந்திர பகுதிகளில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் முன்னதாக அது திருப்பதி அருகில் இருந்தது, அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கும்மிடிப்பூண்டி அருகில் இருக்குது. இந்த மழை மேகங்கள் வலு குறையாமல் இருக்கும் பட்சத்தில் நம்ம சென்னை மாநகரினுடைய வடக்கு புறநகர் பகுதிகளிலும் அது மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். ஸோ நிறைய பேர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்லேருந்து நம்மளுடைய காணொலிகளை பார்த்து கொண்டு இருப்பீங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னாக்கா, இன்றைக்கி ஆக்டிவிட்டிஸ் வந்து இன்டீரியர் டிஸ்ட்ரிக்டில் கம்மியாக தான் இருந்திருக்குது. அது வந்து நமக்கே வந்து தெரியுது. ஸோ அப்போ நமக்கு என்ன தெரியுதுனாக்கா மேற்கு திசை காற்று கொஞ்சம் தீவிரம் பெற்றிருக்கிறத நம்மளால் வந்து உறுதிப்படுத்த முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கும்மிடிப்பூண்டி ஊத்துக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. நகரி அருகில் சித்தூர் மற்றும் கும்மிடிப்பூண்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் ஒரு பேரலாக மழை மேகங்கள் இருக்குது. கடல் பகுதிகளில் பெரிய அளவில் மழை மேகங்கள் இருக்குது. அதாவது புலிக்கேட்டேரியை ஒட்டிய இடங்களில் கடல் பகுதிகளில் மேசிவான ரெயின் பேண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதையும் நம்ம வந்து உற்று நோக்கணும். ஏன்னா அந்த மழை மேகங்களினுடைய நகர்வும் வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கடல் பகுதியை அடைந்து விட்டது. அது வந்து மீண்டும் வந்து நமக்கு வந்து பெரிய அளவில் ஒன்றும் இம்பேக்ட் கொடுக்க போகிறது கிடையாது. பட் இந்த மழை மேகங்கள் மென்மேலும் தெற்கு நோக்கி நகர்ந்தது அப்படிங்கும்பொழுது அது சில இடங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகலாம். இப்பொழுது கல்பாக்கம் அருகே இருக்கக்கூடிய மழை மேகங்களும் கடல் பகுதிகளை அடைந்து, அது கல்பாக்கம் மாமல்லபுரம் அருகே இருந்த அந்த மழை மழை மேகங்களும் கூவத்தூர் அருகில் இருந்த அந்த மழை மேகங்களும் கடல் பகுதிகளை அடைந்து கடல் பகுதிகளில் நகரத் தொடங்கிவிட்டது. அதனால் சாரல் தூறல் அதெல்லாம் வந்து பதிவாகி கொண்டு தான் இருக்கும். இந்த முள்ளிக்குளத்தூர், அதே போல் அண்ணாமலை புத்தேரி, மாம்பாக்கம் இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா இந்த கல்பாக்க கல்பாக்கம் திருக்கழுக்குன்றம் அதற்கு மிக நெருக்கத்தில் இருக்க, இல்லை கல்பாக்கம் மதுராந்தகம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகள்னு சொல்லலாம். ஸோ அங்கெல்லாம் சாரல் தூறல் வந்து பதிவாகி கொண்டு இருக்கலாம். ஸோ இந்த தெற்கு ஆந்திர பகுதிகளில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் மட்டும் ஓரளவிற்கு இன்னும் தெற்கு நோக்கி நகரும்பொழுது பெனிஃபிட் வந்து கொடுக்கலாம். குறிப்பாக புலிக்கேட்டேரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு மழை வாய்ப்புகள் என்பது இருக்கலாம், அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. மற்றபடி பார்த்திங்கனாக்கா நம்ம தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தாக்கத்தினால நம்ம ஆனைமலை அருகில் கூட, ஆழியாறு அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது. பொள்ளாச்சியில் இருந்தீங்கன்னாக்கா இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தேன், தென்னை விவசாயிகள் கவலை கொள்ள தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி. நேற்றைய தினம் ஓரளவுக்கு மழை பதிவாகி இருக்கும் சில இடங்களில் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். இன்றுமே பார்த்தீங்கன்னாக்கா கண்டிஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ஃபேவரபுளாக தான் இருக்குது. பொள்ளாச்சிக்கு மிக நெருக்கத்தில் ரெயின் பேண்ட்ஸ் இருக்கிற மாதிரி நம்மளால் ரேடார் இமேஜஸில் பார்க்க முடியுது. பட் இந்த ரேடாரை பொறுத்த வரைக்கும் இந்த பருவமழை காலகட்ட காலகட்டத்தில் நம்ம பார்த்தோம்னாக்கா ரேடார் ரேடாரினுடைய அக்யூரஸிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதாவது இப்போ அந்த இடத்துல அது பேண்டை வந்து காட்டிகிட்டு இருக்க ஒரு ரெயின் பேண்டுனாக்கா அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி கொண்டு தான் இருக்கும். ஸோ நீங்கள் யாராவது வால்பாறை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில், ஆழியாறு சுற்று வட்டார பகுதிகளில், ஆனைமலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், பொள்ளாச்சி மற்றும் ஆழியாறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், பஞ்சநாயகம், பருத்தியார் அந்த மாதிரியான பகுதிகளெல்லாம் வசித்து கொண்டு இருந்தீங்கனாக்கா, அதே போல் ஆனைமலை மற்றும் மீனாட்சிபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், கோவிந்தபுரம் சுற்று வட்டார பகுதிகளில் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் தான் சோலையாறு நீர்பிடிப்பு பகுதிகளில் சோலையாறு அணை அருகில் கூட மழை மேகங்கள் வந்து பதிவாகி கொண்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. இவை போக நாம் பார்த்தோமேயானால் பாலக்காடை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. பாலக்காடுக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை மேகங்கள் தென்பட்டு வருகிறது. நீலகிரி மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் சுல்தான் பத்தேரிக்கு மிக நெருக்கத்தில் நம்ம கூடலூர் அருகில் கூட மழை மேகங்களானது பதிவாகி கொண்டு இருக்கிறது. உங்கள் உங்களது பகுதி நிலவரத்தை நீங்களாகவே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இப்போ பார்த்தாக்கா நம்மளால் வந்து கேரளாவினுடைய சில பகுதிகளின் மழை அளவுகளை தெரிஞ்சிக்க முடியும். பட் நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதிகளின் மழை அளவுகளை தெரிந்து கொள்ள நம்ம காலை வரை காத்திருந்து தான் தீரணும். ஸோ இன்றைக்கி வந்து ஆக்டிவிட்டீஸ் மேற்கு திசை காற்று இன்க்ரீஸ் ஆகிருக்குது. அப்போ நாளைக்கு முதல் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன் உட்பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு. குறிப்பாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வருங்காலங்களில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வருங்காலம்னு நான் சொல்கிறது இப்போ பதினாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய இன்றே பார்த்தீங்கன்னாக்கா இரவு நேரத்தில் நம்ம கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தீவிரமடைய தொடங்கப் போகிறது தென்மேற்கு பருவமழை. அதன் பிறகு என்ன நடக்குங்கிறது உங்களுக்கு தெரியும் தான். அடுத்த ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு தீவிரம் அதிகரித்து தான் இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா கர்நாடக மாநிலத்தில் உள்ள அந்த மழை, அந்த நீர்பிடிப்பு பகுதிகளில், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனத்த மழையெல்லாம் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. மும்பை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட மகாராஷ்டிரா மாநில பகுதிகளின் கதை என்பது வேறு. அது தொடர்பாக நம்ம நிறைய முறை விவாதித்து விட்டோம். பட் இப்போ இந்த தகவலை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இன்று முதல், இன்று மாலை அல்லது இரவு முதல் தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரத்தன்மையானது, தென்மேற்கு பருவமழையானது கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் அதிகரிக்க இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அது மென்மேலும் அதிகரிக்க இருக்கிறது. கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் அதிக மழை பதிவாகுது அப்படிங்கும் பொழுது அதனுடைய அதாவது அந்த அணைகள் நிறைந்து அதன் பிறகு தமிழகத்திற்கான நீர்வரத்து அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது பிரகாசமாக தென்படுகிறது. ஸோ அதை இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அண்டு மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் எப்பவும் போல் நம்ம இன்றைக்கும் பதிவு பண்ணுவோம். பிற்பகல் நேரத்தில், நேற்று பிற்பகல் நேரத்தில் என்னால் பதிவு பண்ண முடியல, வேற ஒரு வேலையாக வெளியே போயிட்டேன். பட் அதுக்கப்புறம் நிகழ் நேரத்தில் ஸ்டாம்ஸ் இருந்ததுனாக்கா நான் வந்து பதிவு பண்ணியிருப்பேன். அண்டு எனக்கே தெரிஞ்சுது நேற்று ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப பரவலாக இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து மாதிரிகள் எப்படி காட்டியிருந்தாலும் நம்ம வந்து ஒரு ஆக்டிவிட்டீஸ் இனிஷியேட் ஆகுதாங்கிறத முதல்ல பார்க்கணும். அப்போ தான் நம்மளால் வந்து உறுதிப்பட சொல்ல முடியும். பெரிய அளவில் ஆக்டிவிட்டீஸ் வந்து இன்டீரியர்ஸில் வந்து ரொம்ப பரவலாக இல்லை. பட் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை தமிழக பகுதிகளிலும் சில இடங்களில் மழை வந்து பதிவாகும், அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து விவாதிக்கலாம். இந்த காணொலியை நீங்கள் எதிர்பார்த்திருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ இந்த நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலியை எதிர்பார்க்குறீங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.